Saran Krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நாளை பசுவிற்கு இந்த எளிய பொருளை தானம் செய்ய மறக்காதீர்கள். அது என்னங்க நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை கார்த்திகை மாத பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாலே குலதெய்வத்திற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதுவும் இந்த பௌர்ணமியில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளாக இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய தானங்கள் அனைத்திற்கும் பலன்கள் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். அது கார்த்திகை மாத பௌர்ணமி தனி சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாகவே வருகின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது தீபத்தோடு சேர்ந்த ஸ்ரீ பஞ்சாத்திர தீபத்தோடு வரக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நம்ம குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காதவர்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ பசுவிற்கு இந்த பௌர்ணமி தினத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பொருளை தானம் செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் முதல்ல உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கடன் தீரும். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக அந்த பண கஷ்டம் குறையும். அது மட்டும் இல்லை, இது குரு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இந்த பொருளை நீங்கள் தானம் செய்கிறதுனால குரு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சனியின் தோஷம் உங்களுக்கு விலகும். நவகிரகங்களின் தோஷங்கள் ஏதேனும் இருந்தாலும் அந்த தோஷங்களும் உங்களை விட்டு விலகும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய பாவங்கள் விலகி உங்களுக்கு பல சுபிட்சமான பலன்கள் வந்து சேரும். அப்பேற்பட்ட அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு. துவரம் பருப்பை எப்படி நீங்கள் தானம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தண்ணீரில் ஊற வச்சிடணும். அது குறிப்பாக டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை 7:30 மணிக்கு மேலே தான் நமக்கு பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. அதற்கு மேலே தான் நீங்கள் இந்த தானத்தை செய்ய வேண்டும். 2 மணி நேரம் நல்ல தண்ணியில் ஊற வச்ச துவரம் பருப்பு, அதாவது உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு கைப்பிடினாலும் பரவாயில்லை, இல்லை 1 கிலோ எங்களால் ஊற வச்சு கொடுக்க முடியும் அப்படின்னாலும் தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சிலர் கேட்கலாம், ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய துவரம் பருப்பை நாங்கள் தானம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அதுவும் நீங்கள் காசு போட்டு வாங்கின ஒரு பொருள் தான், அதனால நீங்கள் அதை தானம் செய்யலாம். ஒரு தட்டு உங்கள் வீட்டில் நார்மலாக உள்ள ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஊற வச்ச துவரம் பருப்பை வச்சுக்கோங்க. 2 மஞ்சள் நிற வாழை பழங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் பூக்கள் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் பசுவிற்கு உங்கள் கையால் இந்த பொருட்களை தானம் கொடுத்துட்டு பூக்களால் அதோட நெற்றி பகுதி மற்றும் பின் பகுதியில் பூக்களால் தூவி விட்டு அதை தொட்டு வணங்கி விட்டு வாருங்கள். மேலும் இந்த குரு பௌர்ணமியோட நம்ம பசுவை இவ்வாறு வழிபாடு செய்யும் போது அந்த பெருமாளின் அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளின் அனுகிரகம் இருந்தாலே அந்த இடத்துல லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகமும் கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பசுவில் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்கிறார்கள். அதனால் பசுவிற்கு இந்த பொருட்களை நீங்கள் தானம் செய்யும் போது இதை ஒரே ஒரு பௌர்ணமிக்கு தானம் செய்தால் போதுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனை மற்றும் நிதி பற்றாக்குறை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு 3 பௌர்ணமி 5 பௌர்ணமி தானம் செய்யுங்க. இல்லைங்க நான் இதை செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அதனால் செய்கிறேன் அப்படின்னா இந்த ஒரு பௌர்ணமி செய்தால் போதும். ஏதேனும் ஒரு வேண்டுதல், அதாவது முன்னோர்களோட சாபம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த முன்னோர்களின் சாபம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் இதை தொடர்ந்து 3 பௌர்ணமி செய்து வாருங்கள். கண்டிப்பாக இந்த 3 பௌர்ணமி தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். பொதுவாகவே பசுவிற்கு உங்களால் முடிந்த தானங்களை தொடர்ந்து செய்யும்போது, அதாவது பசுவிற்கு தேவையான தீவனங்கள், புல், வாழைப்பழம், இதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோமாதாவிற்கு தானம் செய்ய செய்ய உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இந்த தானம் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றே ஒன்று தான் நினச்சிக்கணும். இந்த தானம் செய்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் எந்த தான தர்மங்கள் செய்தாலும் சரி, எந்த கோவிலுக்கு சென்றாலும் சரி, எந்த இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலும் சரி, ஒரு முறை உங்கள் குலதெய்வத்தை வணங்கிய பிறகு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன்கள் இரட்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். இன்று கார்த்திகை தீபம், அதனால் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் சரண் கிருஷ்ணா யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.